வணக்கம் நேயர்களே. தன்னுடைய வீட்டில் பணிப்பெண்ணாக பணிபுரிந்த பெண்ணுக்கு 3 வருடங்களில் 2 நாள் லீவு தான் கொடுத்திருக்கின்றார் ஒரு முதலாளி. அது மட்டுமல்ல, அவருடைய பாஸ்போர்ட்டை பறித்து வைத்திருக்கின்றார், பாரிய இடையூறுகளை வழங்கியிருக்கின்றார். ஒரு ராஜதந்திரி, இலங்கைக்கான ஆஸ்திரேலியா நாட்டின் பிரதி ராஜதந்திரியாக இருந்த ஹிமாலி அருணாதிலக் என்கின்ற இந்த ராஜதந்திரியினுடைய செயல் இப்பொழுது அம்பலத்துக்கு வந்து இவருக்கு ஆஸ்திரேலிய நீதிமன்றம் $543,000 அபராதம் விதித்ததோடு மட்டுமல்லாமல் இவர் தொடர்பான விடயங்களை தெரிந்தும் தெரியாமல் கண்மூடித்தனமாக இருந்த உள்நாட்டலுவல்கள் அமைச்சிற்கும் கடுமையான எச்சரிக்கையை ஆஸ்திரேலிய நீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. இது தொடர்பான செய்தியை நாங்கள் விரிவாக பார்ப்போம். 2015ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரையில் இலங்கைக்கான ஆஸ்திரேலிய பிரதி உயர்ஸ்தானிகராக இருந்த ஹிமாலி அருணதிலக்க என்கின்ற பெண் தன்னுடைய வீட்டில் பணிப்பெண்ணாக ஒருவரை இணைத்துக் கொண்டார், வேலைகளை பகிர்ந்து கொள்வதற்காக, செய்விப்பதற்காக. அந்த பெண்ணுக்கு பேசப்பட்ட சம்பளம், ஒரு மாதத்தில் இத்தனை விடுமுறை வழங்கப்படும் என்றெல்லாம் பேசி ஒப்பந்தமாகி வேலைக்கு அமர்த்தப்பட்ட பெண்ணுக்கு 3 வருடங்களாகியும் 2 நாள் மட்டும்தான் விடுமுறை வழங்கப்பட்டது. பேசின மாதிரி சம்பளங்கள் வழங்கப்படவில்லை. இவ்வாறு ஒரு அடிமையை நடத்துவதைப் போல் நடத்தியமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இறுதியாக அந்த பணிப்பெண்ணுடைய பாஸ்போர்ட் கடவுச்சீட்டும் பறித்து வைக்கப்பட்டதாம் இந்த முன்னாள் ராஜதந்திரியால். இந்த விடயம் ஆஸ்திரேலியாவின் பெடரல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் நீதிமன்றம் விசாரித்தது. இலங்கை உள்நாட்டு அலுவல்கள் திணைக்களத்திடமும் இது தொடர்பான கேள்வியை எழுப்பி விசாரித்த பொழுது இந்த விடயம் சம்பந்தமாக உள்நாட்டு அலுவல்கள் திணைக்களத்திற்கு தெரிந்திருந்தும் அது கண்டும் காணாமல் இருந்திருக்கிறது. எனவே இந்த சம்பவத்தால் பதறிப்போன ஆஸ்திரேலிய நீதிமன்றம், பதறிப்போனதனுடைய அர்த்தம் என்னென்றால் இப்படி ஒரு உள்நாட்டு அலுவலர்கள் திணைக்களம் இருக்குமா என்று யோசித்ததாம், அதிர்ச்சி அடைந்ததாம். உடனடியாகவே சம்பந்தப்பட்ட பிரதி உயர்ஸ்தானிகர் ஹிமாலி அருணதிலக்கவிற்கு $543,000 அபராதம் விதித்திருக்கிறது. கிட்டத்தட்ட கோடிகளை தாண்டும் இன்றைக்கு இலங்கை பெறுமதி இல்லையா? $543,000 என்றால் கோடிகளை தாண்டக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அவ்வாறு ஒரு உயர்ஸ்தானிகருக்கு தண்டனை வழங்கப்படுவது மட்டுமில்லாமல் உள்நாட்டு அலுவலர்கள் திணைக்களத்திற்கும் கடும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. ஏனென்றால் வேலியே பயிரை மேய்வது போன்றதான ஒரு நடவடிக்கை. ஒரு வெளிநாட்டு அலுவல்களில் பிரதி உயர்ஸ்தானிகராக கடமையாற்றுவது எவ்வளவு பாரிய ஒரு பொறுப்பு.
அந்த பொறுப்பை ஆற்றிய இவர் தன்னுடைய வீட்டில் ஒரு பணிப்பெண்ணை அமர்த்தி வேலைகளை செய்விக்குமாறு சொன்னால் அவருக்குரிய சம்பளம் வழங்கப்பட வேண்டும், விடுமுறை வழங்கப்பட வேண்டும், சரியான மாதிரியான அனுகூலங்கள் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் எதுவுமே கொடுக்கவில்லை. இதனால் தான் அந்த பெண் பாதிப்படைந்து இது சம்பந்தமான தரவுகளை வெளியில் கொண்டு வந்து நீதிமன்றம் விசாரணைகளுக்கு எடுத்தது. இதை பார்க்கிற பொழுது இன்னும் சில சில சம்பவங்கள் எங்கள் ஞாபகத்துக்கு வருகின்றன. இலங்கையிலேயே இது போன்ற பாரதூரமான சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றன. அதில் எவ்வாறு என்றால், சின்னஞ்சிறார்கள், பள்ளிக்கு செல்லக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய சிறார்களை வீட்டு வேலைகளுக்காக அமர்த்திய முதலாளிமார் என்ன மாதிரி அவர்களை பயன்படுத்தி உயிர் போகிற அளவுக்கு அவர்களை வருத்தி வேலை வாங்கி கொண்டார்கள் என்பதற்கு ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னால் உங்கள் மூளையை விட்டு சிந்தித்து பாருங்கள். நிறைய விஷயங்கள் இருக்கிறது. எனவே இவைகளெல்லாம் விட்ட வெளிச்சத்திற்கு வந்ததால் ஓரிரு சம்பவங்களை நாங்கள் நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறோம், நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இந்த தருணத்தில் கூட ஏதோ ஒரு மூலையில் இவ்வாறான அநியாயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். வெளியில் வராதவரை யாருக்கும் அது தெரிய வாய்ப்பில்லை. எனவே இது ஒவ்வொருவரும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம். கல்வி கற்க வேண்டிய வயதில் மாணவர்களை பாடசாலைக்கு அனுப்புதல் வேண்டும். பொதுவாக இந்த COVID-19 காலத்தில் இலங்கையில் பல மாணவர்கள் பாடசாலைக்கு செல்லாமல் தொழில்களுக்கு சென்றார்கள். காரணம் இருக்கிறது. ஏன்? குடும்ப கஷ்டம், வறுமையினுடைய கொடுமை, வேலைக்கு சென்றார்கள். பொதுவாக அன்றாடம் கூலி செய்து வாழ்கின்ற குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள், அந்த குடும்பத்தில் பிறந்த பிள்ளைகள் தான் கல்வியை இடைநிறுத்தினார்கள், வேலைக்கு சென்றார்கள். அதற்கு ஒரு பிரதான வலுவான காரணமாக இருந்தது என்னவென்றால், பாடசாலைகள் இல்லை, வீட்டிலே இருந்து படிக்க வேண்டும், சூம் வழி தொழில்நுட்பத்தில் கற்க வேண்டும், அதற்கான இணைய வசதிகள் இல்லை, ஸ்மார்ட் போன் வேண்டும், இன்டர்நெட் கனெக்ஷன் வேண்டும், என்ன செய்வது, படிக்க முடியாது. அப்போ நாங்கள் வேலைக்கு போவோம். இது மலையகம் உட்பட எங்களுடைய யாழ்ப்பாணத்திலும் கூட கரையோர பிரதேசங்கள் மற்றும் சில கிராமங்களில் இது நடந்தது. அன்று விட்ட கல்வியை இன்றும் அவர்கள் விட்டவர்களாகவே தொழில் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுயெல்லாம் வெளிச்சத்திற்கு வர வேண்டும். சில கடைகளில், பிரதானமாக ஹோட்டல்கள், சிற்றுண்டிச்சாலைகள், இவைகள் மட்டுமில்லாமல் சில புடவை கடைகள், இவற்றிலும் எங்களுடைய மாணவ செல்வங்கள், பிள்ளைகள் வேலைகளுக்காக குறைந்த சம்பளத்தில் அமர்த்தி வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதையெல்லாம் சட்டத்திற்கு புறம்பான வகையில் நாங்கள் பார்க்கக்கூடியவை. சரியான ஆணித்தரமான ஒரு அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும், ஆதாரங்கள் கிடைக்க வேண்டும். யதார்த்தமாக நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். ஓரிரு தினங்களுக்கு முன்பு நான் ஒரு நிகழ்வை முடித்துவிட்டு இரவு வழியாக KKS வீதி பக்கமாக வந்தேன். அப்பொழுது கடையில் ஒரு டீ ஒன்று குடிப்போம் பண்ணிட்டு பைக்கை விட்டுட்டு நான் டீயை குடிக்கும் பொழுது உள்ளே நின்றது ஒரு மாணவன். அப்புறம் நான் டீயை குடித்து கொண்டு அந்த மாணவன்கிட்ட கேட்டேன், தம்பி ஸ்கூலுக்கு போகிறீங்களா, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? ஓகே, நான் 9ஆம் ஆண்டு படிக்கிறேன். ஸ்கூலுக்கு போகலையா? போகிறேன் நான். அப்போ என் கடைக்கு நிற்கிறீங்க, வீட்டை படிக்கிறீங்களே, இப்போ கடைக்கு நிற்கிறேன்? இல்லை, நான் சும்மா இடை கிடைக்க வாரேன், நான் வந்து ஹெல்ப்புக்கு நிற்கிறேன் அந்த மாதிரி சொல்லுகின்ற பொழுது அந்த சிறுவனின் முகத்தில் ஒரு பொய் தெரிந்தது.
நான் நினைக்கிறேன் அந்த பிள்ளை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து அதுக்கு பிறகு ஃபுல்லாக கடையில் நிற்கணும் அல்லது கடையே நிற்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு நான் நினைத்து அந்த கடையில் மீண்டும் போய் பகல் பார்க்க வேண்டும், அந்த பையன் நிற்கிறான் நேரம் கிடைக்கவில்லை. ஏன் இந்த விடயங்களோடு எல்லாத்தையும் நான் தொகுத்து கதைக்கிறேன் என்று சொன்னால், எங்களுக்கு தெரியாமல் இது போன்ற அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. குறைந்த சம்பளத்தில் வேலைக்கு வைத்திருக்கலாம் என்றும் மிக விரைவாக கூடிய வேலைகளை செய்விக்கலாம் என்றும் இவ்வாறான பல பேர் பலரால் வேலைக்கு அமர்த்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் பார்த்த செய்தியான இலங்கைக்கான ஆஸ்திரேலிய முன்னாள் பிரதி உயர்ஸ்தானிகர் ஹிமாலய அருணாதிலக்க, அவர் ஒரு ராஜதந்திரி இல்லையா, அவருடைய வீட்டில் வேலை செய்கின்ற பணிப்பெண் நிச்சயமாக வேலை செய்யக்கூடிய ஒரு வயதில் இருப்பவர், அவருக்கே அந்த நிலை ஏற்பட்டிருக்கிறது என்றால் மிகுதியை நாங்கள் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எனவே அந்த உயர்ஸ்தானிகர் வீட்டில் பணிபுரிந்த பெண்ணுக்கு இப்பொழுது விடுதலை கிடைத்திருக்கிறது. அந்த உயர்ஸ்தானிகராக கடமையாற்றியவருக்கு 53,000க்கும் மேற்பட்ட 5,43,000க்கும் மேற்பட்ட டாலரில் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையின் உள்நாட்டு அலுவலர்கள் திணைக்களம் கடும் எச்சரிக்கை மிகுந்ததாக ஆஸ்திரேலிய நீதிமன்றம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதுதான் செய்தி. மீண்டும் சந்திப்போம் உறவுகளே, வணக்கம்.